நம்ம ஒரு சிலர் சந்திச்சிருப்போம், நட்புலையோ காதல்லையோ டக்குன்னு உணர்ச்சி வசப்படுறவங்க, முன்கோபக்காரர்கள். எந்த ஒரு உணர்வாக இருந்தாலும் அதை மறைச்சி வைக்க தெரியாமல் டக்குன்னு சொல்லிடுவாங்க. அப்படியானவங்களை சுற்றி ஒரு கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. சில நேரத்தில் அவங்க கூட யாருமே இல்லாமலும் போக வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் அவ்வாறான ஆட்களுக்கு அன்பு அப்படின்றது குறைவாகத்தானும் கிடைக்குமா என்று ஒரு விஷயம் இருக்குது. இப்படியான ஒரு சூழலுக்கு கவிதை சொன்னால் எப்படி இருக்கும்? வாங்க பார்க்கலாம். ஒருவன் கதவை தட்டுகிறான், அவள் திறக்கவில்லை. ஒருவன் கதவை தட்டுகிறான், அவள் திறக்கவில்லை. ஒருவன் தட்டவில்லை, அவள் திறந்து விட்டாள். தட்டாதவனின் நிதானம் அவளுக்கு பிடித்திருக்கின்றது. தட்டுகின்றவனின் அவசரம் அவளை அச்சமூட்டுகின்றது. தட்டாதவர்களின் உலகில் அன்பு நிறைந்திருக்கின்றது. தட்டுகிறவனின் வாழ்வில் அன்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. நன்றி.